எக்ஸ்பிரஸ் 262 நம்பர் அம்மா எக்ஸ்பிரஸ் மாறி மாட்டேன் அம்மா எக்ஸ்பிரஸ்
தட்டி விடுகிறவா நம்பர் 262 நம்பர் வரை அம்மா எக்ஸ்பிரஸ் காரை. ஆஹா,
ரைஸ் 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 சூப்பரா சார், பிரம்மாண்டமா சார். ஓடிய நேரம் 5 செகண்ட் 52 point, 5 second 52 point.
Karimangalam வக்கீல் பாரதி வரக்கூடிய காலை நம்பர் 263 நம்பர் காரை காரிமங்கலம் வழக்கறிஞர் பாரதி அவர்களின் காலை அற்புதமாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை, அதிவேகமாக ஓடக்கூடிய காலை.
பாரதி
சட்ட வல்லுநர் சட்ட வழக்கறிஞர் பாரதி அவர்களின் காலை களம் கண்ட வீதிகள் எல்லாம் வெற்றி நாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கும் வழக்கறிஞர் பாரதி ஐயா அவர்களின் காலை தட்டு சார்.
263 காரிமங்கலம் பாரதி வக்கீல், பாரதி வக்கீல். 263 நம்பர் காரிமங்கலம் காலை, தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் ஒன்றியம் காரிமங்கலம் வழக்கறிஞர் பாரதி.
எங்க கிட்டே வக்கீல் இருக்கிறார் சார், ரவி பிரகாசம் வந்து கொண்டே இருக்கிறார். வரக்கூடிய காலை 263 நம்பர் காலை காரிமங்கலம் வழக்கறிஞர் பாரதி அவர்கள் காலை.
சென்ற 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 காரிமங்கலம் காலை அபாரமா அற்புதமா சூப்பரா அபாரமா. ஓடிய நேரம் 8 செகண்ட் 23 பாயிண்ட், 8 செகண்ட் 23 பாயிண்ட். அடுத்தது 88 நம்பர் காலை, நம்பர் 88 நம்பர் காலை தட்டி விடு.
கிருஷ்ணகிரி வெங்கடேஸ்வரா எக்ஸ்பிரஸ் காலை நம்பர் 38 நம்பர் காலை கிருஷ்ணகிரி வெங்கடேஸ்வரா.
யாரையான மண்டல் நிக்கிறவன் ஏ சோசிட்டா அவன் என்ன ஸ்டைல் நிக்கிறான் பாரு. பாடம் முடிச்சான். 38 நம்பர் கிருஷ்ணகிரி வெங்கடேஸ்வரா.
ஏழு குண்டரா வெங்கட்ரமணா கோவிந்தா
கோவிந்தா
வெங்கடேஸ்வரா. ஆர்ப்பரிக்கும் சலங்கை சத்தத்தோடும் அடிமந்தன் உற்சாகத்தோடும் எங்களது எந்தாசரபள்ளி வீதி முழுவதும் விபூதி பிறக்க வரக்கூடிய காலை கிருஷ்ணகிரி வெங்கடேஸ்வரா வெங்கடேஸ்வரா. தட்டி விடுகிறா, தட்டி விடுகிறா. சுந்தமா விடு அண்ணா, வேகமா விடு.
58 Krishnagiri Venkateswara, Krishnagiri Venkateswara. Right side, right side sir, right side Krishnagiri Venkateswara, right side, right side sir Krishnagiri Venkateswara. ஓடிய நேரம் 7 செகண்ட் 53 பாயிண்ட். அடுத்த மாதிரி
கனிஷ்கா நம்பர் 49 நம்பர் காலை, நம்பர் 49 நம்பர் காலை பெரிய மோட்டூர் கனிஷ்கா. அழகு தேவதையை கொண்டு வா, அழகு தங்கத்தை கொண்டு வா, அழகு செல்லத்தை கொண்டு வா, அழகு மங்கையை கொண்டு வா. பெரிய மோட்டூர் கனிஷ்கா.
49 நம்பர் காலை பெரிய மோட்டூர் கனிஷ்கா, பெரிய மோட்டூர் காலை கனிஷ்கா. தட்டூரு தட்டூர் தலைவா. 49 நம்பர் காலை பெரிய மோட்டூர் கனிஷ்கா. தட்டூர் தட்டூர் தட்டூர். பெரிய மோட்டூர் கனிஷ்கா, பெரிய மோட்டூர் காலை கனிஷ்கா. அபாரமாக ஓடக்கூடிய மாடு.
சிகே சின்ன களை இறங்கிடுச்சு, கயிறோட போதுப்பா இன்னைக்கு.
வரக்கூடிய வரை நம்பர் 49 நம்பர் வரை பெரிய மோட்டூர் கனிஷ்கா. தங்க மங்கை, தங்க மங்கை, அழகு தேவதை கனிஷ்கா. 49 நம்பர் தட்டூர். 49 நம்பர் பெரிய மோட்டூர் கனிஷ்கா. மாவிடு மாடு மச்ச மாவிடு மாவிடு டைம் மாவிடு. பெரிய மோட்டூர் காலை கனிஷ்கா. 49 நம்பர் காலை 49 பெரிய மோட்டூர் கனிஷ்கா, கனிஷ்கா. தட்டூர் சார் தட்டூர்.
என்ன?
ரைட் சைடு சென்ற left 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 left. பெரிய மோட்டூர் கனிஷ்கா. Left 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 left. ஓடிய நேரம் 5 செகண்ட் 94 பாயிண்ட். அடுத்த மாடு.
தனிவரன் குரூப்ஸ் வாரிசு நம்பர் 143 நம்பர் வரை கோணை கொண்டு மாதத்திலையா அந்த ஆளை பார்த்த உடனே ஏமாந்துட்டு சார். நீ அந்த ரூமுக்குள்ள போய் என்ன எட்டி பார்த்துன்றது எனக்கு பெரிய தலையா. மாரியப்பள்ளி தனி ஒருவன் குரூப்ஸ் வாரிசு வாரிசு. மண்ணு வேற உள்ள நிக்கிற வெளியே வந்துரு சார். மண்ணு பாப்பா, ஏ பாப்பா வா வெளியே வா, வெளியே வா. ஸ்டைல தொங்குற மரத்தை பிடிச்சணும். மாரியப்பள்ளி தனி ஒருவன் குரூப்ஸ் வாரிசு காலை அழகாக ஓடக்கூடிய காலை, அற்புதமாக ஓடக்கூடிய காலை, அதிவேகமாக ஓடக்கூடிய காலை மாரியப்பள்ளி தனி ஒருவன் குரூப்ஸ் வாரிசு.
அட்டை 143 number 143 I love you. அப்பா மாதேப்பள்ளி தனி ஒருவன், மாதேப்பள்ளி காலை தனி ஒருவனை கொண்டு வா. அட்டை எண் 143 number 143 I love you. Right side, right side centre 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 centre. Left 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 left. அபாரமா சூப்பரா வரும் சார். ஓடிய நேரம் 7 செகண்ட் 37 பாயிண்ட், 7 செகண்ட் 37 பாயிண்ட். துப்பம்பட்டி நட்சத்திர ராணி அட்டை எண் 241 துப்பம்பட்டி நட்சத்திர ராணி மொபைல் உரிமையாளர் கந்துவட்டி மாதையன் ஐயோடைய ஹாலை கந்துவட்டி மாதையன் குந்தாரப்பள்ளி கூட்டு யூனிக் மொபைல் கந்துவட்டி மாதையன்.
ஆமா சார்.
நம்பர் 242 நம்பர் வேறு குந்தாரப்பள்ளி கூட்டு யூனிக் மொபைல் உரிமையாளர் மாதையன் அண்ணாரவன்காரு.
5 செகண்ட் 38 பாய், 5 செகண்ட் 38 பாய். கந்தவட்டி மாதவன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த
என்ன சாமி அது வாழ உச்சாத்தான் மாதிரி சுத்தினே.
அட்டுக்கட்டு 214. கே திப்பரப்பள்ளி தேசமாரி எக்ஸ்பிரஸ்
நம்பர் 214 நம்பர் 6 எங்கள் N.தாசிரிப்பள்ளி சின்னார கே திப்பரப்பள்ளி தேசமாரி எக்ஸ்பிரஸ். சக்தியிலும் பக்தியிலும் சிறந்த ஒருவர் தேசமாரி ஆத்தா வந்து விட்டால், அழகு சேவலை வந்துவிட்டால், தேசமாரி வந்துவிட்டார், பண்டநல்ல ரசிக பெருமக்களுக்கு அருள் பாவிக்க வந்துவிட்டார், அருள் கொடுக்க வந்துவிட்டார்.
ஆமா ஆமா, தேசமாரி தட்டிவிடு.
எக்ஸ்பிரஸ்.
716 நம்பர் கே திப்பரப்பள்ளி தேசமாரி எக்ஸ்பிரஸ் தட்டிவிடு. அழகாக வரக்கூடிய காலை பல வீதிகள் பரிசு பெற்ற மாடு கே திப்பரப்பள்ளி தேசமாரி எக்ஸ்பிரஸ். நான் மாறினா என்னதான் மனசாட்சி இல்லாத ஆள வர இவ்வளவு நேரம் கவுரு போடாம இப்ப குஞ்சுற. நான் ஒரு மாடு போட ஒரு மாடு ரெடி ஆயினா.
நான் தயவு செய்து கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு ஒரு கண்ணுக்குட்டி போனா பின்னாடி இருக்கிற கண்ணுக்குட்டி ரெடியா வேணும். தயவு செய்து லேட் பண்ணாதீங்க, இங்க வந்து லேட் பண்ணாதீங்க. நிறைய கண்ணுக்குட்டி இருக்குது, போதுமான காலை நேரம் கிடையாது. ஆனா தேசமாரி மாட்டுக்காரர் முன்னா கேத்தி பள்ளி தேசமாரி எக்ஸ்பிரஸ் சார் விடு சார்.
716 நம்பர் கே திப்பனப்பள்ளி தேசமாரி எக்ஸ்பிரஸ். நான் மாடு விடுவேனா? கே திப்பனப்பள்ளி தேசமாரி ரைட் சைடு ரைட் சைடு சூப்பர் முறையா சொல்ற. பராக்கிறடா பராக்கிறடா. 4 செகண்ட் 94 பாய், 4 செகண்ட் 94 பாய். வாழ்த்துக்கள் தேசமாரிக்கு, வாழ்த்துக்கள் தேசமாரிக்கு. உத்தரப்பள்ளி திரௌபதி அம்மன் சுண்டம்பட்டியா பெருமை சொல்ல
வரக்கூடிய சுண்டம்பட்டி திரௌபதி அம்மன். கே பொறுமையாவே சொல்லு சார், அவசரப்படாத. ஆனா அட்டுக்காட்டுனா நம்பர் 78 நம்பர் வேலை வரக்கூடிய வேலை நம்பர் 78 நம்பர் வேலை சுண்டம்பட்டி திரௌபதி அம்மன் ஜி கே காலை, ஜி கே காலை. தட்டு விடுங்க தலைவரே, தட்டு விடுங்க தலைவரே. அற்புதமாக ஓடக்கூடிய வேலை, அழகாக ஓடக்கூடிய வேலை, அதிவேகமாக ஓடக்கூடிய வேலை. நீ வேணா பாரு சார்.
78 நம்பர்கள் அப்பா சுண்டம்பட்டி திரௌபதி அம்மன் ஜி கே. ஆனா மந்தல விளையாடு தம்பி, மந்தல யாரோ செல்ல வச்சு நிக்கிறமா? வெளியே போடா.
நம்பர் 28 நம்பர் சுண்டம்பட்டி திரௌபதி அம்மன் GK தட்டி விடுத்தலைவர் நெருப்பிலே பிறந்த தெய்வம் திரௌபதி அம்மன் சீக்கிரம் விடு சார், அழகா விடு சார். ஆமா, எங்களுடைய N.தாசிரிப்பள்ளி சிங்கார வீதியில திரௌபதி அம்மன் திருவிழாவை முன்னிட்டு கன்றுவிடும் திருவிழா தட்டி விடுத்தலைவர்.
ரைட் சைடு சந்திரா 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 பறக்குறா பறக்குறா அபாரம்.
6 செகண்ட் 0 4 பாயிண்ட், 6 செகண்ட் 0 4 பாயிண்ட். அடுத்த மாடு கொண்டு வர நம்பர் 360 நம்பர் வரை பந்தலூர் புள்ளிமா எக்ஸ்பிரஸ் காரை நம்பர் 360 நம்பர் வரை எங்களை N.தாசிரிப்பள்ளி சிங்கார.